Hi friends, welcome to my channel. என்னுடைய சேனலை பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு முறை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வாழைப்பூ வாழைப்பூ வந்து இது பொரியல். இது கசப்பே இல்லாமல் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இது கசக்காது, துவக்காது, சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சால் வாழைப்பூ அந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு ஆஞ்சி வச்சுக்கோங்க. ஆஞ்சி அரிஞ்சு வச்சுக்கலாம். கடலப்பருப்பை வந்து நல்லா ஊற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வாழைப்பூவை அரிஞ்சு பொடியை அரிஞ்சு வச்சுருக்குறோம். அதில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் தான் போடுறோம் நாங்கள். புதினா கொத்தமல்லிலாம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வாழைப்பூவில் வந்து உப்பு உப்பு சேர்த்துருக்குறோம். புதினா கொத்தமல்லிலாம் போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். கடல மாவு அரைச்சி வச்சதையும் அதிலே போட்டுக்கலாம். நம்ம கடலை மாவு நல்லா நைஸாக அரைச்சது இது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு இதிலே கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து பொரியல் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த இதை தூக்கி அதில் போட்டோம்னா வாழைப்பூ அதை எடுத்து போட்டு நல்லா கிண்டணும். நை நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வேகிற மாதிரி நல்லா கிண்டணும். வேக வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்துருச்சு, வேறு யானத்தில் மாற்றிக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.